குடும்ப உறவை சேர்ந்து வாழ்றதுன்னு சொன்னா அதுல முதலாவது வாப்பா அம்மா. வாப்பா அம்மா இன்றைக்கு நிறைய பேர் ஊர் முழுக்க உலகம் முழுக்க நல்லது செய்வாங்க, நல்ல பேர் எடுத்திருப்பாங்க. வாப்பா அம்மாட்ட கேட்டா ஒரு நாளையில ஃபோன் பண்றது இல்ல, ஒரு நாளையில என்னோட சந்தோஷமா பேசுறது இல்ல, வாப்பா அம்மாட்ட எரிஞ்சு உழுவாரு. ஆனா வேற எல்லா மக்கள்கிட்டையும் சிரிச்சு சந்தோஷமா இருப்பாரு. இந்த முனாஃபிக்தனமான நடவடிக்கைகள் அல்லாஹ் விரும்புறது இல்ல. இது தக்வாவுடைய செயல்பாடுகள் இல்லை. தாய் தந்தையினுடைய உள்ளத்தை குளிர வைக்கிறது தான், தாய் தந்தையர்களுடைய பிரார்த்தனை தான் மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர்களை உருவாக்கியது. வரலாற்றில் பெரும் பெரும் அறிஞர்கள் இமாம் புகாரியை உருவாக்குனது தாயினுடைய பிரார்த்தனை தான். தாயினுடைய அந்த உள்ளத்தினுடைய அந்த ஈர்ப்பு, உள்ளம் அந்த பிள்ளையால நிறைஞ்சு போச்சு. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ், குர்ஆனுக்கு அடுத்தபடி அல்லாஹ் ஒரு கபூலியத்தை கொடுத்தான் அவருடைய புத்தகத்துக்கு. இமாம் மாலிக், இமாமுல் மதீனா இமாம் மாலிக் அல்லாஹ் கபூலியத்தை கொடுத்தான். அன்புக்குரிய சகோதரர்களே, எத்தனையோ அறிஞர்கள் தாய் தந்தையினுடைய உள்ளத்தை குளிர்வித்ததனால அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்திக்கிட்டே இருப்பான். யார் ஒரு மனிதன் தாய் தந்தையை சங்கைப்படுத்தி மரியாதை செய்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து அவர்களுடைய பிரார்த்தனையை பெற்றுக்கொள்வானோ, இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவான். அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். சின்ன பிராயத்தில் கஷ்டப்பட்டு உங்களுக்காக எல்லா இன்பங்களையும் இழந்து எல்லா பிரச்சனைகளையும் முகம் கொடுத்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வளர்த்து ஆளாக்கி உங்களை படிக்க வச்சு நல்ல தொழிலை வாங்கி நல்ல இடத்துல நீங்கள் இன்றைக்கு 10,000 20,000 30,000 திரம் சம்பளம் சலரி எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வாப்பா அம்மா உங்களோட பேசுறதுக்கு டைம் எடுத்து பேசுகிற அளவுக்கு அவங்கள அடிமையாக வச்சிருக்கிறீங்க. வாப்பா அம்மா பிள்ளையோட பேசுறதுக்கு பயந்து பயந்து பேசுறாங்கண்டா நீங்க தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையில குறைவை ஏற்படுத்தி விட்டீர்கள். தாய் தந்தையே உங்கள்கிட்ட பார்த்து பார்த்து பேசணும்னு சொன்னா எவ்வளவு அவர்கள் பயந்து பயந்து பேசுறாங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய அரக்கனா இருப்பீங்க. சின்ன பிராயத்துல நீங்க டொய்லெட்டு போனாலும் பாத்ரூம் போனாலும் அல்லது நீங்க ஒரே விஷயத்தை 50 முறை திருப்பி திருப்பி கேட்டாலும் என்ற புள்ள என்ற புள்ளன்னு சொல்லி ராவையில தாய் என்ன செய்வா, 12 மணி வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்ப 3 மணிக்கு சஹரு கிளம்பணும். ஆனா 2 மணிக்கு புள்ளாலும் அந்த புள்ளையும் பார்த்துக்கிட்டு நோம்பையும் பிடிக்கிற அந்த தாய் அப்படி வளர்த்து ஆளாக்கி விட்டால் இன்று நாங்க தாய் தந்தையர்களை உதாசீனம் செய்கிறோம் என்றால், அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ் ஒரு காலமும் தாய் தந்தையர்களை பகைத்து கொண்டவர்கள், தாய் தந்தையர்களை நோகடிச்சவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் ஒரு காலம் விரும்ப மாட்டான். அல்லாஹ் தீர்ப்பா சொல்றான். தௌஹீதுக்கு அடுத்தபடியாக ஒரு கடமையை அல்லாஹ் சொல்வானாக இருந்தால் அல்லாஹ் இந்த பிள்ளை தாய் தந்தையர்களுக்கு உபகாரம் செய்யறது அல்லாஹ் சொல்றான், வஅப்துல்லாஹ் வலா துஷ்ரிகு பி ஷைஅன் வபில் வாலிதைனி இஹ்சானா.
அல்லாஹ் வணங்குங்க, அவனுக்கு ஷிர்க் வச்சிடாதீங்க, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்க அல்லாஹ் தௌஹீதோட சேர்த்து சொல்றான். அனிஷ்குர்லி வலி வாலிதை, எனக்கு நன்றி செலுத்துன்னு அல்லாஹ் சொல்லி போட்டு உங்களோட பெற்றோருக்கு நன்றி செலுத்துங்க அல்லாஹ் சொல்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய் தந்தையர்களோட அன்பாயிருங்க, இரக்கமா பேசுங்க, அவருடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுங்க, அவர்களுக்கு முடியுமான அளவு அள்ளி கொடுங்க. உலகத்துல உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களது தாய் தந்தையர்களுக்கு கொடுத்து அழகு பாருங்கள். எனக்கு பெரிய ஒரு சொத்து கிடைச்சிருக்குது, என் நண்பனுக்கு கொடுக்கறது அல்ல பெரிய விஷயம், அல்லது எனக்கு பிடிச்ச மனைவி கொடுக்கறது அல்ல பெரிய விஷயம். இந்த சொத்துக்கு, இந்த உபகாரத்துக்கு, இந்த கண்ணியத்துக்கு தகுந்தவர் என்னுடைய தாய், என்னுடைய தந்தை என்று கொடுத்து அழகு பார்க்கின்ற அந்த மனோநிலை தான் அல்லாஹ் ஒரு மனிதனை உயர்த்துகிறான். தாயை பகைச்சிட்டு தந்தையை பகைச்சிட்டு இவர் காலையிலிருந்து இரவு வரைக்கும் பசிச்சு தாகிச்சிருக்கிறதுல என்ன பிரயோசனம் இருக்குது? திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு அமல்கள் உயர்த்தப்படும். யார் உறவை துண்டிச்சு வாழ்றாங்களோ அவங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படாது. அப்ப தாய் தந்தையர்களோட பகைச்சிருந்தா, சாதாரண உறவுகளை பகைச்சிருந்தாலே நன்மை உயர்த்தப்படாது என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, தாய் தந்தையை பகைச்சிருந்தா எப்படி அமல்கள் உயர்த்தப்படும்? எப்படி எங்கட ரமலானுக்கு ஒரு பலம் இருக்கும்? எங்கட நோன்பு எப்படி அது ஈமான் இஹ்திசாபோட இருக்கும்? எனவே தாய் தந்தையர்களோடு கண்ணியமாக இருந்து கொள்ளுங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அவர்களோட பாசமாயிருங்க, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. சின்னத்துல என் வாப்பா கஷ்டப்பட்டார், என் உம்மா கஷ்டப்பட்டாங்க, ஆனா இன்றைக்கு நோன்புல நான் நோன்பு பிடிக்க போறேன். சென்ற வருடம் நோன்பு காலத்துல என் வாப்பா இருந்தார், இப்ப இல்லை. 10 வருஷத்துக்கு முன்னால சஹருக்கு என்ன எழுப்பி சாப்பிடுன்னு நோன்பு பிடிக்க வச்ச என்னுடைய தாய் இன்று என்னோடு இல்லை. 20 வருஷத்துக்கு முன்னால என்னை எழுப்பி கஷ்டத்தை சிரமப்பட்டு நீ நோன்பு பிடி வாப்பா, நோன்பு பிடி என்று என்னை தாளாட்டி சீராட்டி எழுப்பிய தந்தை இல்லை, தாய் இல்லை. ஆனால் நான் இன்று நோன்பு பிடிக்கின்ற பாக்கியத்தை எல்லாம் தந்திருக்கிறான்டா. அந்த ஒவ்வொரு நொடியிலும் அந்த தாய் தந்தையர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இப்ப அவர்கள் உயிரோட இல்லைண்டா, என்கிட்ட சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுது தாய் தந்தையர்கள் கஷ்டப்படுறத, மண் தூக்குனதை, வயலுக்குள்ள கஷ்டப்பட்டதை, சட்டி முட்டிகளை தூக்கி கஷ்டப்பட்டதை, வேற வீதி ஓரங்கள்ல படுத்து உறங்கிய காட்சிகளை நான் சின்னத்துல கண்ணால கண்டேன். ஆனா இன்று நான் அந்த தாயினுடைய தந்தையினுடைய கஷ்டத்துல படிச்சு ஆளாகி இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். கையில காசு இருக்குது, ஆனா தாய் தந்தையர்களுக்கு செலவழிக்க தாய் தந்தையர்கள் இல்ல, அவங்க மண்ணுக்கு மேல இல்ல, மண்ணுக்குள்ள இருக்கிறாங்களே. இப்ப நான் என்ன செய்யறது என்றால், தாய் தந்தையர்களுடைய பேர்ல சதக்காக்களை செய்யுங்க, சதகா ஜாரியா நிலையான தர்மங்களை செய்யுங்க. கியாமத்து நாள் வரை அவர்களுக்கு நன்மை போற அளவுக்கு நீங்க செய்யுங்க. அப்படி அந்த காசு பணம் இல்லைன்னு சொன்னா உங்களோட பிள்ளைகள் நீங்க தாய் தந்தையர்களுக்காக இஸ்திக்பார் செய்யுங்க. இந்த ரமலான்ல இஸ்திக்பார் அதிகமா செய்யுங்க, தாய் தந்தையர்களுக்காக துஆ செய்யுங்க. அதே மாதிரி தான்.